இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்டில் இந்திய அணி த்ரில் வெற்றி, முகமது சிராஜ் கலக்கல், தொடர் சமனில் முடிந்தது. இது செய்தி. இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்டில் இந்திய அணி த்ரில் வெற்றி, முகமது சிராஜ் கலக்கல், தொடர் சமனில் முடிந்தது. வெறும் இப்படி மட்டும் படிக்கலாம். இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்டில் இந்திய அணி த்ரில் வெற்றி, முகமது சிராஜ் கலக்கல், தொடர் சமனில் முடிந்தது. நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களின் விவரங்களை அளிக்க வேண்டும், தேர்தல் கமிஷனுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. இப்படிங்கிறதான் இப்ப படிக்கிறாங்க. பட் இப்படி கிடையாது. tamil tamil போல இல்லை அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். என்னன்னா அது வந்து ஒரு கொஞ்சம் ஹஸ்கியா மாறுது. காலத்தை வென்ற காவிய பாடல்களின் தொகுப்பாக மயிலிறகு நிகழ்ச்சியில் பழைய பாடல்களை கேட்டு ரசிக்க இருக்கிறீர்கள். நான் dd tamil தொலைக்காட்சியில செய்தி வாசிப்பாளரா பணிபுரிஞ்சிட்டு வரேன். ஆஹ் அது போக இங்க அகரம் கிட்ஸ் மாண்டிசோரி ஸ்கூல்னு வெள்ளலூர்ல ஒரு ஆஹ் பள்ளி நடத்திட்டு இருக்கேன். சின்ன வயசுல என்னோட அப்பாவுக்கு செய்தி வாசிக்கிற பாக்குறது ரொம்ப பிடிக்கும், கேட்க ரொம்ப பிடிக்கும். அப்பா கூட சேர்ந்து நானும் செய்தி பார்ப்பேன், கேட்பேன். எனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்பா வந்து இந்த மாதிரி செய்தி வாசிக்கும் போது நான் ஒரு நாள் போய் தொந்தரவு பண்ணதுனால ஆஹ் செய்தி பா பார்த்துட்டு இருக்கும்போது ஏன் தொந்தரவு பண்றேன்னு கோவமா சத்தம் போட்டாங்க. நான் அதை கேட்ட உடனே அப்பாவுக்கு அப்ப நம்மளை விட உள்ள டிவியில செய்தி வாசிச்சுட்டு இருக்கவங்க தான் ரொம்ப முக்கியம் போல இருக்கு, அப்ப நாமளும் உள்ள போய் படிச்சாதான் அப்பாவுக்கு நம்மள ரொம்ப பிடிக்கும், நம்ம சொன்னா கேட்பாங்க அப்படின்னு அந்த வயசுல நான் நினைச்சிருக்கேன். அதுல இருந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு டிவியில போய் செய்தி படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துட்டே இருந்தது. ஆல் இண்டியா ரேடியோல இருந்து அறிவிப்பாளர் பணிக்கு ஆள் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டு அப்ளை பண்ணேன். அங்க வேலை கிடைச்சது. ஸோ ஆறுல இருந்து பதினொன்னு வரைக்கும் அங்கேதான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணிட்டு இருக்கும்போதே தூர்தர்ஷன்ல செய்தி வாசிப்பாளர் பணிக்கு மறுபடியும் ஆள் எடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அங்க அப்ளை பண்ணி அதுல மூன்று கட்ட தேர்வு நடக்கும். tamil உச்சரிப்பு ரொம்ப நல்லா இருந்தா மட்டும்தான் அங்க எடுப்பாங்க. ஸோ அவங்க என்ன கேட்ட ஒரே கேள்வி, கோயம்புத்தூர்ல இருந்து நீங்க எப்படி சென்னை வந்து வந்து படிப்பீங்க கேட்டாங்க. எனக்கு இருந்த ஒரே ஆர்வம், எப்படியாவது எனக்கு வேலை கிடைக்கணும், நான் படிப்பேன் அப்படிங்கிறது மட்டும்தான். சார் ஃபேமிலியில வேற இருக்கீங்க, விமனா இருக்கீங்க, எப்படி வருவீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் எப்படியாவது வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் செலக்ட் பண்ணாங்க. நல்லா படிச்சேன்னு சொன்னாங்க. ஸோ செலக்ட் பண்ணாங்க. செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நான் வந்து கை நிறைய பேக் தூக்கிட்டு போய் சென்னையில ஒரு ஒரு வாரம் தங்கி இருந்து லைவ் நியூஸ் படிச்சுட்டு வருவேன் ஒவ்வொரு தடவையும். ஆஹ் அப்படி படிச்சதுக்கு அங்கீகாரமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழக அரசு சார்பில் ஆஹ் ஒரு ஊடகவியலாளர்களுக்கான உச்சரிப்பு தேர்வு பண்ணாங்க. அதுல நாலு பேர்ல தேர்வு பண்ணாங்க. அதுல நானும் ஒரு ஆளு. அது ரொம்ப பெருமை எனக்கு. அவ்வளவு நாள் நான் ஓடுனது கிடைச்ச ஒரு அங்கீகாரம், ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். செய்தி வாசிப்பாளர் அப்படி சொல்லும்போது இவங்க எப்படி செய்தி வாசிக்கிறாங்க அப்படின்னு பாக்குறவங்களுக்கும் தோணும். ஸோ இப்ப பாருங்க, அந்த எந்தெந்த இடத்துல நம்ம எந்தெந்த உச்சரிப்புக்கு எப்படி ஒலி கொடுக்குறோம், எங்க ஏற்ற இறக்கங்கள் கொடுக்குறோம், அந்த முடிக்கும் போது அந்த ஸ்டோரி எப்படி ஒரு அந்த கண்டென்ட் எப்படி நம்ம வெளிப்படுத்துறோம் அப்படிங்கிறத அஹ் கவனிச்சு பார்த்தா தெரியும். பிரான்ஸ் அதிபராக இமானுவேல் மேக்ரன் மீண்டும் பொறுப்பேற்றுக் கொண்டார். அந்நாட்டில் பொறுப்பில் உள்ள அதிபர் மீண்டும் தேர்வு செய்யப்படுவது அரிது என்பதால் மேக்ரானின் வெற்றி பலரையும் கவனிக்க வைத்தது. இந்நிலையில் முன்னாள் அதிபர்கள், முன்னாள் பிரதமர்கள், மதகுருமார்கள் உட்பட ஐநூறு விருந்தினர்கள் பங்கேற்ற விழாவில் மேக்ரான் மீண்டும் அதிபராக பொறுப்பேற்றார். இப்ப ஸ்போர்ட்ஸ் நியூஸ்னா அதை எப்படி கொடுக்குறோம், வானிலைனா அதை எப்படி கொடுக்குறோம், ஒரு முக்கிய செய்தினா அதை எப்படி கொடுக்குறோம், இல்ல ஒரு ஒரு இரங்கல் செய்தினா அதை எப்படி நம்ம படிக்கணும், இல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஸ்போர்ட்ஸ்ல இந்தியா தங்கப்பதக்கம் இத்தனை வாங்கியிருக்குன்னா அப்ப அதை எப்படி நம்ம கொடுக்கணுங்கிற அந்த கண்டென்ட் நமக்கு புரிஞ்சாதான் நம்ம ஆடியன்ஸுக்கு அதை கடத்த முடியும். சும்மா அப்படியே பிளைனா படிச்சுட்டு போக முடியாது. இப்ப அதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். எப்படின்னா, இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்டில் இந்திய அணி த்ரில் வெற்றி, முகமது சிராஜ் கலக்கல், தொடர் சமனில் முடிந்தது. இது செய்தி. இதை வந்து இப்ப நீங்க எத்தனை விதமா படிக்க முடியும்? அப்ப சாதாரணமா படி, இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்டில் இந்திய அணி த்ரில் வெற்றி, முகமது சிராஜ் கலக்கல், தொடர் சமனில் முடிந்தது. வெறும் இப்படி மட்டும் படிக்கலாம். இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்டில் இந்திய அணி த்ரில் வெற்றி, முகமது சிராஜ் கலக்கல், தொடர் சமனில் முடிந்தது. இப்படி நம்ம படிப்போம். அப்போ ஒரு ஒரு செய்தியையும் நம்ம கொடுக்கும்போது இதே இப்போ ஒரு இரங்கல் செய்தி எப்படி படிக்கிறோம்னா அந்த சோகம், அதுக்காக நம்ம சோகமா அழுதுட்டு நம்ம படிக்க முடியாது ஒரு செய்தியை. ஆனா பாக்குற அனுப்பிச்சு அச்சோ அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சா, ஒரு கதையை படிக்கும்போது இப்போ ஓவென்று அலறினால் அப்படின்னு நம்ம படிக்க முடியும். ஆனா கதையில விமான விபத்தில் இத்தனை பேர் பலியாகி பலியாகி உள்ளனர் அப்படின்னு நம்ம அந்த டோன் வந்து அந்த இடத்துல இறங்கணும். ஆஹ் இப்போ இருக்க அவங்க படிக்கும்போது நான் கவனிக்கிற ஒரு விஷயம், tamil tamil போல இல்லை அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். என்னன்னா அது வந்து ஒரு கொஞ்சம் ஹஸ்கியா மாறுது. அதாவது ஆர்ஜேவை நான் ஒர்க் பண்ணும்போது ஆர்ஜேவா பண்ணும்போது நம்ம அதுல கொஞ்சம் ஹஸ்கி வாய்ஸ் கொடுக்கலாம். உதாரணமா இப்ப நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மயிலிறகு, காலத்தை வென்ற காவிய பாடல்களின் தொகுப்பாக மயிலிறகு நிகழ்ச்சியில் பழைய பாடல்களை கேட்டு ரசிக்க இருக்கிறீர்கள். இந்த டோன்ல நம்ம பேசலாம். இது ஹஸ்கி வாய்ஸ். இப்ப செய்தியே நிறைய பேர் நிறைய பேர் இல்ல மேக்சிமம் நான் கேட்கும்போது நான் எல்லா செய்தி வாசிப்பாளர்களையும் குற்றம் சொல்லல, ஆஹ் அவங்களுக்கும் தெரியல, அதாவது அவங்களுக்கும் வேணும்னு பண்றாங்கன்னு சொல்லல, இதை கைட் பண்றதுக்கு சரியான ஆட்கள் இல்லையோ அப்படிங்கறதுதான் என்னுடைய ஒரு கவலையா இருக்கு. அப்ப செய்தி எப்படின்னா ஒரு கம்பீரம், அந்த செய்தி வாசிப்புனா ஒரு ஆளுமை, ஒரு கம்பீரம். அப்ப அது அது மாதிரிதான் இங்க வெளிப்படணும். நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களின் விவரங்களை அளிக்க வேண்டும், தேர்தல் கமிஷனுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு இப்படிங்கிறதுதான் இப்ப படிக்கிறாங்க. பட் இப்படி கிடையாது. அதுக்குள்ள அந்த உத்தரவு அப்படி வரக்கூடாது. உத்தரவு அது ஊக்கு ஒரு ஒலி இருக்கு, இத்துக்கு ஒரு ஒலி இருக்கு, தாக்கு ஒரு ஒலி இருக்கு, ராக்கு ஒரு ஒலி இருக்கு, ஊக்கு ஒரு ஒலி இருக்கு. இப்ப இடையின ராவை எப்படி உச்சரிக்கணும், வல்லின ராவை எப்படி உச்சரிக்கணும், அந்த மூணு சுழினா அதை எப்படி சொல்லுவாங்க, டன்னகரம். டன்னகரத்துக்கு நாக்கு எப்படி உள்ள போகணும், ரன்னகரம் எப்படி உச்சரிக்கணும், இந்த இந்த வேரியேஷன் முதல்ல அவங்களுக்கு தெரியணும். இந்த வேரியேஷன் தெரிஞ்சா அந்த ஒலிக்கான அழகை நம்ம சிதைக்க மாட்டோம். இது சிதைக்கிறது. இப்ப எங்களோட இதுல மூணு மொழிகள் கத்துக் கொடுக்குறோம், tamil, ஆங்கிலம், ஹிந்தி மூணுமே. மூணுலயுமே எங்க மாணவர்கள் பாத்தீங்கன்னா அஞ்சு வயசு தான் ஆகுது. நீங்க இப்ப வந்து எங்களுடைய பள்ளி மாணவர்களை கேட்டீங்கன்னாலும் எல்லாத்துக்கும் ஒரு சிக்னல் வச்சிருக்கோம். இப்ப உதாரணமா நான் இப்படி கை வச்சாலே ஆ எழுதுவாங்க, இப்படி வச்சா இக்கு எழுதுவாங்க. ஸோ கொக்கு இப்படி நிக்கிறதுனால அதுக்கு இக்கு. ஸோ இக்கு கூட்டல் கூட்டல் ஆனா க. இன்னுனா மூணு சுழி இன்னு கூட்டல் அ அப்படின்னு எழுதுனா நா எழுதுவாங்க. இந்த அஞ்சு வயசுலயே இன்னு எப்படி உச்சரிக்கணும், நாக்க உள்ள மடிச்சு எவ்வளவு மேக்சிமம் ழாக்கு எவ்வளவு நீ கொடுக்குறியோ அவ்வளவுக்கு இன்னும் நல்லா அழுத்தி தண்ணீர் அப்படி சொல்லணும், கண்ணீர் அப்படி சொல்லணும், அண்ணு அப்படி சொல்லணும். எங்கெல்லாம் நா மூணு சுழி நா வருதோ அங்க நல்லா அழுத்தி சொல்லணும் அப்படிங்கிறத இங்கிருந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ ழ ல ழ மூணுமே ல இங்க நாக்கு பல்லுக்கு பக்கத்துல வச்சு சொன்னா ல, உள்ள தள்ளி பழம் தமிழ் அப்படி வரணும்னு நாக்கு எவ்வளவு மடிக்கணுமோ மடிக்கணும். இது ரெண்டுக்கு நடுவுல இன் பிட்வீன்ல டங்கு வச்சு அங்க சொன்னா பள்ளிக்கூடம், கற்கள், பயன்பாடுகள் அப்படிங்கிற மான்கள், புலிகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தைய அந்த எழுத்தை எப்படி கத்துக்கணும் அப்படிங்கறத இங்க இருந்து கொடுக்குறோம். தமிழ் பேசுங்க, எல்லா இடத்துலயும் உங்களை கவனிப்பாங்க. இங்க அங்க பத்து பேருக்கு நடுவுல நீங்க ஒரு நல்ல தமிழ் பேசுனீங்கன்னா யாரு நீங்கன்னு பாப்பாங்க. ஆனா தமிழை வச்சு என்ன பண்ண, இங்கிலீஷ் பேசினாதான் அழகு, இங்கிலீஷ் பேசினா இங்கிலீஷும் பேசுங்க. நான் சொன்னேன் இல்லையா, மூணு மொழியை நாங்க அஞ்சு வயசுலயே கத்துக் கொடுக்கணும், ஏழு மொழி கூட நீங்க கத்துக்கோங்க. ஆனா ஒவ்வொரு மொழியையும் அதற்கான முறையான ஒலி என்ன, அதற்கான முறையான உச்சரிப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அத்தனை மொழியும் கத்துக்கிட்டு அத்தனை மொழியும் பேசுங்க.